ஓம் சக்தி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் அருள்ஜோதி நகரைச் சார்ந்த நாகராஜ் இந்திரகுமாரி தம்பதிகள் திருமணமாகி 4.5 ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 4 அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 4வது மாதம் வாங்கி சாப்பிட்ட அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்து நான் வேண்டிக்கிறேன். இவங்க குடும்பத்திற்கு அடுத்ததோர் கருவாக நிலையாக தக்க வச்ச ஆண் வாரிசை நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுக்கணும்.